Hi viewers, welcome to our channel. ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ்ல இருந்து Group four தேர்விற்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமான கேள்விகளுக்கான வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எயிட்டி டேஸ்க்கான பிளான்ல தினம் ஐம்பது கேள்விகளை ஒவ்வொரு வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டே ஃபைவ் வரைக்கும் வீடியோஸ் பார்த்துருப்போம். ஒவ்வொரு வீடியோலையும் ஐம்பது ஐம்பது கேள்விகள் இருந்திருக்கும். இன்னைக்கு டே சிக்ஸ்க்கான ஐம்பது கேள்விகள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன Group four க்கான free test batch join ஆகாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான telegram link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் ஆகிக்கோங்க. அதே போல் group two, group two A and group four க்கான tamil free test batch போய்கிட்டு இருக்கு. அதுக்கான telegram லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வில்லிங் இருந்தது அப்படின்னா ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? முதல் கேள்வி பாருங்க. இந்திய அரசியலமைப்பினை உருவாக்க மொத்தம் எவ்வளவு செலவானது? இந்திய அரசியலமைப்பினை உருவாக்க மொத்தம் எவ்வளவு செலவானது? விடை அறுபத்தி நாலு லட்சம். கேள்வி ரெண்டு, முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்? முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்? விடை என் ஏ பால்கிவாலா. கேள்வி மூன்று, எஸ்கே தார் கமிட்டி எப்போது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு என்ன? எஸ்கே தார் கமிட்டி அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தனது அறிக்கையை எஸ்கே தார் கமிட்டி சமர்ப்பித்தது. கேள்வி நான்கு, இந்திய குடியரசுத் தலைவர் பற்றிய விதி எது? இந்திய குடியரசுத் தலைவர் பற்றிய விதி எது? விடை விதி ஐம்பத்தி ரெண்டு. கேள்வி ஐந்து, தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எந்த ஆண்டு? தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எந்த ஆண்டு? விடை ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு. கேள்வி ஆறு, ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு என்ன? ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கேள்வி ஏழு, ரோஹிலா போர் நடந்த ஆண்டு எது? ரோஹிலா போர் நடந்த ஆண்டு எது? விடை ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு. கேள்வி எட்டு, தலையிடா கொள்கையை பின்பற்றிய ஆளுநர் யார்? தலையிடா கொள்கையை பின்பற்றிய ஆளுநர் யார்? விடை காரன்வாலிஸ். கேள்வி ஒன்பது, இல்பர்ட் மசோதா யாருடைய காலத்தில் உருவானது? இல்பர்ட் மசோதா யாருடைய காலத்தில் உருவானது? விடை ரிப்பன் பிரபு. கேள்வி பத்து, சூரத் பிளவு எந்த ஆண்டு நடைபெற்றது? சூரத் பிளவு எந்த ஆண்டு நடைபெற்றது?
விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. Very very important question. கேள்வி பதினொன்று, கைவிடப்பட்ட பெண்களுக்காக டாக்டர் முத்துலட்சுமி அவர்களால் எது ஆரம்பிக்கப்பட்டது? கைவிட்ட பெண்களுக்காக டாக்டர் முத்துலட்சுமி அவர்களால் எது ஆரம்பிக்கப்பட்டது? விடை அவ்வை இல்லம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. கேள்வி பனிரெண்டு, ஐக்கிய நாடுகள் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? ஐக்கிய நாடுகள் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? விடை ரூஸ்வெல்ட். கேள்வி பதிமூன்று, ஆலிவ் இலை எதை குறிக்கும்? ஆலிவ் இலை எதை குறிக்கும்? விடை உலக அமைதியை குறிக்கும். கேள்வி பதினான்கு, பெண்கள் கேலி வதை தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? பெண்கள் கேலி வதை தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு. கேள்வி பதினைந்து, ஐநா பொதுக்குழு ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்? ஐநா பொதுக்குழு ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்? விடை ஒரு முறை. கேள்வி பதினாறு, சூரியனை வேகமாக சுற்றி வரும் கோள் எது? சூரியனை வேகமாக சுற்றி வரும் கோள் எது? விடை புதன் கோள். கேள்வி பதினேழு, சாஹேஸ் எந்த ஆண்டு பாலைவனமானது? சாஹேஸ் எந்த ஆண்டு பாலைவனமானது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. கேள்வி பதினெட்டு, மக்கள் தொகையில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? மக்கள் தொகையில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? விடை சீனா. கேள்வி பத்தொன்பது, தேசிய நெடுஞ்சாலையில் குறைவான நீளமுள்ள சாலை எது? தேசிய நெடுஞ்சாலையில் குறைவான நீளமுள்ள சாலை எது? விடை என் ஹெச் ஃபார்ட்டி செவன். கேள்வி இருபது, தேசிய வனக்கொள்கை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? தேசிய வனக்கொள்கை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? விடை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு. கேள்வி இருபத்தி ஒன்று, வங்கிகள் எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? வங்கிகள் எப்போது தேசியமயமாக்கப்பட்டன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது. கேள்வி இருபத்தி ரெண்டு, பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்?
விடை இர்விங் பிசர். கேள்வி இருபத்தி மூன்று, புதிய தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? புதிய தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு. கேள்வி இருபத்தி நான்கு, ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா ஆண்டு என்ன? ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா ஆண்டு என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. கேள்வி இருபத்தி ஐந்து, இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் எல்ஐசி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் எல்ஐசி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. கேள்வி இருபத்தி ஆறு, உலக தமிழ் நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம் எது? உலக தமிழ் நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை யாழ்ப்பாணம். கேள்வி இருபத்தி ஏழு, சி ராஜகோபாலாச்சாரி பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு என்ன? சி ராஜகோபாலாச்சாரி பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு. கேள்வி இருபத்தி எட்டு, தமிழ்நாட்டு பெர்னாட்சா யார்? தமிழ்நாட்டு பெர்னாட்சா யார்? விடை மு வரதராசன். கேள்வி இருபத்தி ஒன்பது, ஐராவதீசுவரர் கோவில் தாராசுரம் யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஐராவதீசுவரர் கோயில் தாராசுரம் யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை ரெண்டாயிரத்தி நான்கு. கேள்வி முப்பது, தமிழ்நாட்டின் டெட்ராய்ட் எது? தமிழ்நாட்டின் டெட்ராய்ட் எது? விடை சென்னை. கேள்வி முப்பத்தி ஒன்று, சதீஷ்தவான் ராக்கெட் ஏவுதளம் உள்ள இடம் எது? சதீஷ்தவான் ராக்கெட் ஏவுதளம் உள்ள இடம் எது? விடை ஸ்ரீஹரிகோட்டா. கேள்வி முப்பத்தி ரெண்டு, இந்திய பெட்ரோலியம் பயிற்சி நிலையம் உள்ள இடம் எது? இந்திய பெட்ரோலியம் பயிற்சி நிலையம் உள்ள இடம் எது? விடை டேராடூன். கேள்வி முப்பத்தி மூன்று, இந்தியாவின் முதல் துணை ஜனாதிபதி யார்? இந்தியாவின் முதல் துணை ஜனாதிபதி யார்? விடை டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். கேள்வி முப்பத்தி நான்கு, ஜார்க்கண்ட் தலைநகரம் எது? ஜார்க்கண்ட் தலைநகரம் எது? விடை ராஞ்சி. கேள்வி முப்பத்தி ஐந்து, மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எது? மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எது?
விடை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. கேள்வி முப்பத்தி ஆறு, தேசிய கல்வி தினம் எந்த நாள்? தேசிய கல்வி தினம் எந்த நாள்? விடை நவம்பர் பதினொன்று. கேள்வி முப்பத்தி ஏழு, தமிழ்நாடு அரசின் சின்னமான கோபுரம் அமைந்துள்ள ஊர் எது? தமிழ்நாடு அரசின் சின்னமான கோபுரம் அமைந்துள்ள ஊர் எது? விடை ஸ்ரீவில்லிபுத்தூர். கேள்வி முப்பத்தி எட்டு, மொழி ஞாயிறு யார்? மொழி ஞாயிறு யார்? விடை தேவநேய பாவாணர். நம்மளுக்கு நம்ம தமிழ்ல அடிக்கடி படிச்சிருப்போம். கலைஞாயிறு அப்படின்னா நா முத்துசாமி, மொழி ஞாயிறு அப்படின்னா தேவநேய பாவாணர். இதுவே வந்து பாத்தீங்கன்னா கவிஞாயிறுனா தாராபாரதி. கேள்வி முப்பத்தி ஒன்பது, சட்டத்துறையின் தந்தை யார்? சட்டத்துறையின் தந்தை யார்? விடை ஜெராமி பென்தம். கேள்வி நாற்பது, முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? விடை பிரதிபா பாட்டீலுக்கு தான் ஃபுல் நேம் சொல்லியிருக்காங்க, பிரதிபா தேவ் சிங் பாட்டீல். கேள்வி நாற்பத்தி ஒன்று, ஒரு ஒளியாண்டு என்பது எவ்வளவு? ஒரு ஒளியாண்டு என்பது எவ்வளவு? Very very important question. ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்து பவர் பனிரெண்டு கிலோமீட்டர். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, கெப்லரின் முதல் விதியின் பெயர் என்ன? கெப்லரின் முதல் விதியின் பெயர் என்ன? விடை சுற்றுப்பாதை விதி. கேள்வி நாற்பத்தி மூன்று, மின்னாற்றல் ஒளியாற்றலாக மாற்றுவது எது? மின்னாற்றலை ஒளியாற்றலாக மாற்றுவது எது? விடை அழைப்பு மணி. கேள்வி நாற்பத்தி நான்கு, பெயிண்ட் தயாரிக்க பயன்படுவது எது? பெயிண்ட் தயாரிக்க பயன்படுவது எது? விடை பிட்டுமென். கேள்வி நாற்பத்தி ஐந்து, இயற்கை வாயுவில் எவ்வளவு மீத்தேன் உள்ளது? நேச்சுரல் கேஸ் இருக்கு இல்லையா, அதுல எவ்வளவு மீத்தேன் உள்ளது? விடை தொண்ணூறு சதவீதம். கேள்வி நாற்பத்தி ஆறு, டிஎன்ஏ மூலக்கூறின் விட்டம் என்ன? டிஎன்ஏ மூலக்கூறின் விட்டம் என்ன? விடை இருபது ஆம்ஸ்ட்ராங். கேள்வி நாற்பத்தி ஏழு, இணைப்பு சோதனை கலப்பு விகிதம் என்ன? இணைப்பு சோதனை கலப்பு விகிதம் என்ன? விடை ஏழு is to ஒன்று is to ஒன்று is to ஏழு. கேள்வி நாற்பத்தி எட்டு, மனித டியோடின பகுதியின் நீளம் என்ன? மனித டியோடின பகுதியின் நீளம் என்ன? விடை இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். கேள்வி நாற்பத்தி ஒன்பது, ஒரு கிலோ தேனில் எவ்வளவு கலோரி உள்ளது? ஒரு கிலோ தேனில் எவ்வளவு கலோரி உள்ளது? விடை மூவாயிரத்தி இருநூறு கலோரி. ஃபைனல் கொஸ்டின், கேள்வி ஐம்பது, சிறுத்தை எந்த ஆண்டிலிருந்து அழிந்த இனமாக உள்ளது? சிறுத்தை எந்த ஆண்டிலிருந்து அழிந்த இனமாக உள்ளது?
விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே போல் டே ஃபோருக்கான வீடியோ வரைக்கும் நீங்கள் பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா டே ஒன்லேருந்து டே ஃபோருக்கான வீடியோஸ்க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இன்னமும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தமிழுக்குமே லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோ போய்கிட்டு இருக்கு ஒவ்வொரு இயல் வைஸாவுமே. அதே மாதிரி ஒவ்வொரு பருவத்தையுமே முடிச்சதுக்கப்புறம் அந்த பருவத்திலிருந்து முக்கியமான கேள்விகளுக்கான வீடியோஸுமே வந்து போட்டிருப்போம். அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. அதே மாதிரி மேக்ஸ்க்கான ஷார்ட்கட்ஸ் வீடியோஸும் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. ஓகேவா? அதே மாதிரி குரூப் ஃபோர்க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக telegram link ல ஜாயின் ஆகிக்கோங்க. அதே மாதிரி tamil free test batch லிங்க்லையும் நீங்க ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. Thank you.